எனது இனிய நண்பர்களே, வணக்கம். வாழ்க வளமுடன். நற்பவி நற்பவி நற்பவி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அவரை பத்தி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நான் யூஸ்வலா ஜாமுக்குள் பிரஷ்னம் போய் பார்ப்பேன். அது கம்ப்யூட்டர் முன்னாடி இல்லாதனால இமிடியேட்டாக என்ன பண்ணேன், என்னுடைய மொபைல்லையே இன்னைக்கு டிரான்சிட் அந்த சார்ட்டை போட்டு அவருக்கு ஆன்சர் பண்ணேன். இப்போ அதை எப்படி ஆன்சர் பண்ணேன் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் விளக்க போகிறேன். அது அந்த சார்ட்டோட போடுறேன். சார்ட் இங்கிலீஷில் இருக்கும், நான் தமிழில் சொல்கிறேன். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போது நோட் புக்கில் எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் என்ன இப்போ இது வந்து how to analyse a Prashna chart அப்படின்னு போட்டிருக்கேன். அதாவது ஒரு பிரஷ்னா சார்ட் வந்தால் எப்படி அனலைஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் போட்டிருக்கேன். இப்போது முன்னாடி போகலாம். இப்போ இது thangapandi சார் அவருடைய வீடியோஸு, இதெல்லாம் இங்கிலீஷில் இருக்கும், வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இது குருஜி சூலூர் கோபாலகிருஷ்ணன் வீடியோஸு, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். இதெல்லாம் இங்கிலீஷில் இருக்கும். அவர் தமிழில் பேசியிருப்பார், நான் இங்கிலீஷில் பேசியிருப்பேன். ரெண்டு பேருமே தமிழில் பேசியிருப்பாங்க கிளாஸ் வீடியோஸு, நான் இங்கிலீஷில் மொழிபெயர்த்திருப்பேன். இதுதான் இமீடியட்டாக அவர் கேட்டோடனே போட்ட சார்ட்டு. இந்த சார்ட்டு வந்து சொல்லிடுறேன். தனுஷ் லக்னா இன்னைக்கு 19/10/25க்கு இன்னைக்கு தான் கேட்டாங்க. 10:55க்கு தான் அந்த பிரச்சனை கேட்டத டைமுக்கு இம்மிடியட்டாக நான் போட்டேன். தனுஷ் லக்னம், லக்னத்தில் யாரும் இல்லை, ரெண்டாவது வீட்டில் யாரும் இல்லை, கும்பத்தில் ராகு இருக்காரு, சனி மாந்தி வந்து மீனத்தில் இருக்காங்க, அதுக்கப்புறம் குரு வந்து கர்க்காடகத்தில் கடகத்தில் இருக்காரு, கேது வந்து சிம்மத்தில் இருக்காரு, சந்திரன் அண்ட் சுக்கிரன் வந்து கன்னியில இருக்காங்க, சூரியனும் அப்புறம் வந்து புதன், அதுக்கப்புறம் செவ்வாய், இது மூணு பேரும் துலாத்துல இருக்காங்க. நீங்க வேணா ஒரு இதில் எழுதி வச்சீங்க, ஸோ that தமிழில் எழுதி வச்சிருந்தீங்கன்னா நான் சொல்லும் போது உங்களுக்கு தெளிவாக புரியும். அவர் என்ன கேள்வி கேட்டாருன்னா, அவர் ஒரு பாபா கிட்ட போயிட்டு இருக்காராம். அதாவது தர்கான்னு சொல்றாங்க இல்லையா, அந்த தர்கா வந்து நாக்பூர்ல இருக்கான். அவர் வந்து பேசினவர் வந்து பிலாஸ்பூர்ல இருந்து பேசினாரு. அவர் வந்து ஒரு பாபா கிட்ட போயின்னு இருக்கேன் சார், ரொம்ப நாளா போயின்னு இருக்கேன், 16 வருஷம் என்ன சொன்னாரு.
அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். இதான் அவர் கேள்வி. நான் என்ன பண்ணேன், நான் அவர் கேட்ட என்ன கேள்வினா, நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்களா, ரொம்ப அவமானப்பட்டு இருக்கீங்களா, எடுத்த காரியம்லாம் முடியாம போயிட்டு இருக்கா, ஏன்டா இப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு மாதிரி வேதனையில இருக்கீங்களான்னு கேட்டேன். அதான் பண கஷ்டம், மன கஷ்டம் இதெல்லாம் இருக்கா அப்படின்னு. ஆமா சார் அப்படின்னு. கரெக்ட் சார் நீங்க சொல்றது அப்படின்னு. நான் எதை வச்சு சொன்னேன் அப்படின்னு உங்களுக்கு இப்ப சொல்றேன். குரு இருக்கார் பார்த்தீங்களா, குரு அந்த இந்த இப்ப போட்ட இந்த பிரஷ்ன லக்கணத்துக்கு குரு 8வது வீட்டுக்கு போயிட்டு இருக்கார், உச்சமா வேற இருக்கார். ஸோ இவர் ஸ்ட்ராங்கா இருந்தா கூட ரொம்ப கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம், அவமானங்கள், அப்புறம் ஆக்சிடென்ட் கூட ஆயிருக்கலாம், அப்புறம் வந்து இல்லை சர்ஜரி கூட ஆயிருக்கலாம். ஆல் this things are the அவருக்கு இல்லாத கஷ்டமே இல்லை. ஸோ ஒரு பாபா பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்குமா, இதனால தான் போலக்க ஒரு பாபா பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறது. ஸோ பாபான்னு ஒரு முனிவர், ஒரு ஃபக்கீர்ன்றமே, அவங்க முஸ்லீம்ல கூட ஃபக்கீர் அப்படின்றாங்க. ஒரு இது ஆண்டி பண்டாரம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து முஸ்லீம்ஸ் வந்து ஃபக்கீர் அப்படின்னு. அந்த ஃபக்கீரை குறிக்கிற கிரகம் எதுன்னா ஆண்டி, பண்டாரம், ஃபக்கீரு இதெல்லாம் குறிக்கிற கிரகம் எதுன்னா கேது. அவர் பாருங்க இந்த லக்னத்துக்கு அவர் 9லயே இருக்கார். 9வது இடம் வந்து குருவை குறிக்கிறது, பாக்கியஸ்தானம், குரு, தந்தை, அதுக்கப்புறம் ஹோலி பிளேசஸ், நல்ல ஒரு தீர்த்தஸ்தலம், அதெல்லாம் குறிக்கிறது வந்து 9வது இடம் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த இடத்துல கேது இருக்கிறதுனால கேது வந்து என்ன சொல்றது, ஒரு ஃபக்கீரை குறிக்கிறது. ஸோ அவர் வந்து பாபாவை பத்தி தான் கேட்கிறார். நான் ஒரு பாபா கிட்ட போயின்னு இருக்கேன், ஒரு ஃபக்கீர் கிட்ட போயின்னு இருக்கேன், ரொம்ப நாளா அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு தான் கேட்கிறார். இங்க பாருங்க, அது திதி சூன்யத்துல இருக்கு. ஸோ அவர் என்ன நிஜமான ஃபக்கீர் தான், பட்டு அவர் திதி சூன்யத்துல இருக்கனால இவருக்கு ஹெல்ப் பண்ண, இவர் அவர் பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்தா கூட இவருக்கு கிடைக்காது. அந்த பிளெஸ்ஸிங்ஸ் இவருக்கு கிடைக்காதனால தான் அவர் ப்ராப்ளத்துல இருக்கார் இவ்வளோ. சரி, இன்னொரு காரணம் என்னத்துக்குன்னா அவருக்கு கிடைக்காது, அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த கேது வந்து இடம் இல்லை அவருக்கு, இது கிடையாது, வீடு கிடையாது. அந்த கேத்துக்கு இடம் கொடுத்தவர் பாருங்க சூரியன். அந்த சூரியன் பாருங்க நீச்சமாயிட்டு இருக்கு. அவரு கர்மாதிபதி ஜதையில இருக்காரு, அப்புறம் 12வது அதிபதி ஜதையில இருக்கார். ஆனா இந்த செவ்வாய் வந்து கர்மாதிபதி யாரு? புதன், 10 கூடியவர். அப்புறம் அவர் வந்து மார்ஸ் வேற, அவர் செவ்வாய் வந்து அஞ்சாவது அதிபதி கூட, பட் லாபஸ்தானத்தில் இருக்கு. ஸோ அஞ்சாவது அதிபதி பூர்வ புண்ணியத்தினால அவருக்கு அந்த பாபாவுடைய தொடர்பு கிடைச்சிருக்கு. பட் அவர் இருக்க ஊர்ல இருந்து கொஞ்சம் தூரம், அதுதான் ஏழாவது அதிபதியுடைய மெர்க்கூரி ஜதில் உட்காந்துருக்கார். பட் அவருக்கு புண்ணிய, அவருக்கு பிளெஸ்ஸிங்ஸ் ஆசீர்வாதம் ஏன் கிடைக்கலன்னா, அவர் ஒன்பதாவது அதிபதி இங்க நீச்சமாயிட்டு இருக்கு. ஸோ அதனால அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் இவருக்கு கிடைக்கல. ஏன்னா ஒன்பதாவது ஃபக்கீர் சொன்னல, அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் இவருக்கு கிடைக்கல. சரி சார், எனக்கு கிடைக்கல, நீங்க சொல்லிட்டீங்க, நானும் சொன்னேன் கிடைக்குமான்னு கேட்டேன், நீங்க கிடைக்காது சொல்லிட்டீங்க. இப்போ இதுக்கு என்ன வழி இதானே கேட்பீங்க நெக்ஸ்ட்டு. அவரும் அதான் கேட்டார். அதுக்கு நான் என்ன சொன்னேன், நீங்க ஒரு சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும், எதையோ ஒன்று மாற்ற வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஏன் அப்படி சொன்னேன்? எதையோ ஒன்று மாற்ற வேண்டியிருக்கும்னு ஏன் சொன்னேன்? இங்க பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை இருக்கார். அப்புறம் பரிவர்த்தனை இருக்க என்ன ஆயிட்டாருன்னா, அந்த சுக்கிரன் என்ன இருக்குன்னா பரிவர்த்தனை இருக்குன்னா நான் ஒரு மாற்றத்தை நீங்க பண்ண வேண்டியிருக்கும். அந்த மாற்றத்தை பண்ணா பெற உங்களுக்கு அவர் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு அப்படின்னு. ஏன் மாற்றத்தை பண்ணா பெற அவர் அதாவது பரிவர்த்தனை புதனுக்கும் சுக்கிரனுக்கும் பரிவர்த்தனை வச்சு சொன்னேன் மாற்றத்தை பண்ணணும்ட்டு. ஆனா மாற்றத்தை பண்ணா பெற எதுக்கு அவருக்கு வந்து ஃபியூச்சர் ஃபார்ச்சூன் will improve, அவருடைய இது பாக்கியஸ்தானம் இம்ப்ரூவ் ஆகும், அந்த ஃபக்கீர் அந்த பாபாவுடைய அருளாசி இவருக்கு கிடைக்கும் ஏன் சொன்னேன்? ஏன்னா இங்க வந்து சுக்கிரன் என்ன ஆயிட்டு இருக்காருன்னா, அவர் போயிட்டு லாபாதிபதி சுக்கிரன் அவர் போயிட்டு அவரு இவருக்கு லாபஸ்தானத்திலேயே இவர் இருக்கார், யாரு ஃபக்கீர் இருக்கார். ஸோ அவருடைய ஆசீர்வாதம் இவர் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. ஆனா அந்த லாபாதிபதி போயிட்டு நீச்சமாயிட்டு இருக்காரு, எட்டாவது அதிபதி ஜதையில போய் உட்காந்துட்டார். அதனால அவருக்கு கிடைக்கல ஆசீர்வாதம் அப்படின்னு சொன்ன. ஆனா பரிவர்த்தனைக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவர் ஒரு அங்க ஒரு ஒரு சேஞ்ச், ஒரு எதையோ ஒண்ணு அவர் ஏதோ ஒண்ணு செய்தாருன்னா, அதாவது பரிவர்த்தனை சேஞ்ச் ஆனா அப்புறம் இங்க என்ன சுக்கிரன் வந்து பலமாயிடுறார், பத்தாவது அதிபதி அங்க போய் பலமாயிடுறார், அவருடைய வீட்டுக்கு சொந்த வீட்டுக்கே போயிடுறார், அவர் உச்ச ஸ்தானத்துக்கே போயிடுறார் புதன். ஆனாலும் அங்க பலமாயிடுறார். ஸோ கர்மாதிபதி பலமானோடனே அந்த எட்டாவது அதிபதியால அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது அவர் சொந்த வீட்டுல இருக்கார். நீச்ச சுக்கிரன் வேணா அவர் இது அஷ்டமாதிபதி வந்து ஆட்டு வச்சுன்னு இருந்தார். ஸோ லாபத்தை கொடுக்காம தடை பண்ணியிருந்தார் அஷ்டமாதிபதி. இப்போ லாபாதிபதி லாபஸ்தானத்துக்கு போனோன்னு அவருடைய சொந்த வீட்டுக்கு போனோன்னு அவர் பலம் ஆயிட்டார். பலமானதும் இல்லாம அவர் வந்து சூரியன் நைன்த் லார்ட் பாக்யாதிபதி குரு அந்த பாபா ஃபக்கீர் அந்த சூரியனோட அவர் சேர்ந்ததுனால சூரியனுக்கு நீச்ச பங்கம் ஆயிடுத்து. ஸோ அவரு என்ன ஆயிடுது, அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் இவருக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறது. சரி சார், அவர் கேட்டார், இது என்ன மாதிரி சேஞ்ச்? இல்லை, ஃபர்ஸ்ட் அவர் கேட்டது என்னன்னா, எப்போ சார் இந்த சேஞ்ச் ஏற்படும்னார். நான் சொன்னேன், அந்த சேஞ்ச் எக்ஸ்டர்னல் வந்து வர்றதில்லப்பா, நீ தான் பண்ணணும். நீ பண்ணாதான், நீ ஒரு சேஞ்ச் பண்ணணும், நீ ஒரு எதையோ ஒன்று நீ மாற்றணும். அதை மாற்றினா பிறதான் உனக்கு வந்து அங்கே கிடைக்கும் அப்படி. அவர் உடனே கேட்டார், எதை சார் மாற்றணும்? நீ தான் மாற்றணும், ஆனால் டைமிங் நான் சொல்ல முடியாது. நீ எப்போ மாத்துறியோ அப்போதான் உனக்கு நல்ல காலம் பிறக்கும், அந்த பாபாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். சரி, நான் தான் மாற்றணும்னா எதை மாற்றணும் சார் அப்படின்னு கேட்டார். அதுலயே கரெக்ட் தானே அவர் கேட்கறது. நம்ம பாட்டை மாற்றணும்னா எதை மாற்றணும் சொல்லணுமா வேண்டாமா? இதுலயும் அதுல ஆன்சர் இருக்குல்ல. ஸோ அதை எதை மாற்றணும்? எதை மாற்றணும்னா, நார்த் ஈஸ்ட்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குப்பா உனக்கு. நார்த் ஈஸ்ட்னா வடக்கு அண்டு கிழக்கு, வடகிழக்கு மூலையில வீட்டுல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அதை நீ மாத்தணும். நான் ஏன் வடகிழக்கு வீடு அதை மாத்தணும்னு சொன்னேன்? அதுக்கும் காரணம் இருக்கு. இங்க பாருங்க, நேத்து தான் ஒரு வீடியோ போட்டேன். நம்ம குருஜி sulur gk ஐயா வந்து ஒரு வீடியோ போட்டார். அது தமிழ்ல பேசினார், நான் அதை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தேன். அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குருவும் சூரியனும் கெட்டு போயிருந்தால் ஒரு ஜாதகத்தில் அந்த வடகிழக்கு திசை அவருக்கு பாதிச்சிருக்கும் அப்படின்னு. ஏன்னா குரு வடக்கு, சூரியன் வந்து கிழக்கு. ஸோ இங்க பாருங்க, குரு எட்டாவது இடத்துக்கு போயிட்டாரு, சூரியன் பிஃபோர் பரிவர்த்தனை, பரிவர்த்தனைக்கு முன்னாடி நீச்சமா இருக்கு. ஸோ அதனால வடகிழக்கு பாகத்தை நீங்க சேஞ்ச் பண்ணணும். இங்க பரிவர்த்தனை ஆகிறதுனால அதுக்கு இடம் உண்டு. ஏன்னா கிழக்கு வந்து சரியா போயிடுறது, கிழக்கு பாகம் சரியா போயிடுறது. அதனால இதுக்கு வழி உண்டு, அங்க வந்து பரிகாரம் உண்டு அப்படின்னு அர்த்தம். நான் ஏன் வீடுன்னு சொன்னேன், அதை ஏன் சேஞ்சுன்னு சொன்னேன்? ஏன் சொன்னேன்னா, இந்த மூணாவது அதிபதி மூணுன்றவர் வந்து பரிவர்த்தனை, மூணுன்றது வந்து சேஞ்ச். நீங்க ஏதோ ஒண்ணு மாத்தணும் அப்படின்னா மூணாவது இடம். அந்த மூணாவது அதிபதி வந்து எங்க போயிருக்காரு?
நாலாவது வீட்டுக்கு போயிருக்கார். அப்போ வீட்டில் தான் ஏதோ சேஞ்ச் பண்ணுங்க. அது எங்க? நார்த் ஈஸ்ட்ல ஏன் சேஞ்ச் பண்ண? இப்போ அது குருவோடைய வீடாகிட்டா நார்த் ஈஸ்ட்ல சேஞ்ச் பண்ண. அந்த குருவே அங்கே பார்க்குறாரா? நாலாவது வீட்டை பார்க்குறாரா? ஸோ அங்கே அங்கே சேஞ்ச் பண்ணுறதுக்கு இடம் இருக்கா? இருக்கியா அப்படின்னு சொன்னார். அவர் உடனே சொன்னார், நார்த் ஈஸ்ட்ல ஸ்டேர் கேஸ் இருக்கு சார். ஏன் ஸ்டேர் கேஸ் இருக்குன்னு சொன்னாரு? அப்போ ஸ்டேர் கேஸ் தான் சேஞ்ச் பண்ணணும். ஏன் சொன்னாரு? ராகு இருக்கு. ராகுன்னா என்ன? பாம்பு. மூணாவது இடத்துலயே உட்காந்துருக்கு, சனியோடைய வீட்டிலேயே உட்காந்துருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ராகுன்னா தெரியும், பாம்பு. பாம்பு எப்படி இருக்கும்? ஸ்டார் கேஸ் மாதிரியே இருக்கும். ஸோ ஸ்டார் கேஸை சேஞ்ச் பண்ணி ஆகணும். அவர் உடனே இன்னொரு இது போட்டாரு. இமிடியேட்டா எனக்கு என்ன போட்டாருன்னா, சார் நீங்க சொன்ன பிறகு நார்த் ஈஸ்ட்ல போய் பார்த்தேன். அவர் படிக்கட்டை விட்டார். கேட்குறார், அவர் படிக்கட்டு ஏன் என்ன பண்ணாரு அப்படின்னு. அவர் படிக்கட்டை சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டார். ஏன்னா எங்க அப்பா வீடு சார், அங்கே சேஞ்ச் பண்ண முடியாது, நான் வேணா வீடை சேஞ்ச் பண்ணிக்கலாமான்னு கேட்டார். வீடை சேஞ்ச் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நார்த் ஈஸ்ட் நல்லா இருக்கிற வீடை சேஞ்ச் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அது அப்பா கிட்ட வேற கலாட்டா வேற. அப்பா அவர் எக்கச்சக்கம் அப்பாவுக்கும் இவருக்கும் சண்டை. இப்போ உடனே அவர் எனக்கு ஒரு போட்டோ போட்டார். சார் நீங்க சொன்ன பிறகு நார்த் ஈஸ்ட்ல போய் பார்த்தேன் சார், அங்க ஒரு முஸ்லீம் ஒரு ஆணி மாதிரி ஒண்ணு, இதுதான் போட்டோ போட்டிருக்க பாரு, அதுல வந்து முஸ்லீம் இது உருதுல எழுதியிருக்கு. அது அந்த இது வந்து என்னுடைய வீட்டுல வந்து புதைஞ்சு கிடந்தது சார். இது வந்து 10 வருஷமா, அதுவும் நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல தான் சார் இருந்தது, 10 வருஷமா இருந்தது. அதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்களே சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வெளியே போட்டோம் சார். இப்போ வந்து எனக்கு ஏதாவது கொஞ்சமாவது சேஞ்ச் ஆகுமா சார் அப்படின்னு கேட்டேன். அப்புறம் அவர் எனக்கு வந்து இங்க வந்து இந்த பக்கம் இங்கிலீஷ்ல வந்து போட்டிருக்காரு, உங்க ப்ரெடிக்ஷன் ரொம்ப அக்யூரேட்டா இருந்தது, ஃபீட்பேக் கொடுத்துருக்கு, நீங்க எது சொன்னீங்களோ அது கரெக்டா இருந்தது, உங்க நாலேஜ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து என்ன பெருமைக்கோ சொல்ல, அவர் என்ன கொடுத்தாரு, ஏன்னா உங்களுக்கு தெரியணும்ல. அவர் இல்லை சார் இந்த ஆள் ஏதோ jkvedanshastro மூர்த்தி சார் ஏதோ சொல்லிகிட்டே இருக்காரு அப்படின்ட்டு அது ஒரு ப்ரூவ் பண்றதுக்கோசம் போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து இரும்பு ஒரு துரு பிடிச்ச இரும்பு கிடைச்சது. ஏன்பா இரும்பு துரு பிடிச்சது ஏன் கிடைச்சது? நார்த் ஈஸ்ட்ல கிடைச்சது, வடகிழக்குல அப்படின்னு பார்க்கலாமா? இப்ப பாருங்க, சனிதான் வந்து இரும்பு, அவர் துரு பிடிச்சவர். ஏன்னா பழசா சனினால பழசு, பழசு இரும்பாச்சும் துரு பிடிக்க தானே செய்யும். அது பாருங்க மாந்தி ஜதல இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க வீடு அது என்ன மாதிரி வீடோ தெரியாது, இண்டிபெண்ட் ஹவுஸா ஃபிளாட்டா என்ன மாதிரி. இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் ஏன்னா தோட்டத்துல இருந்து நார்த் வெஸ்ட் நார்த் ஈஸ்ட்ல இருந்து இண்டிபெண்டன்ட் ஹவுஸாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன ஒரு அங்கெல்லாம் ஃபிளாட் இருக்கு சான்ஸ் இல்லை. ஸோ இண்டிபெண்டன்ட் ஹவுஸாக தான் இருக்கும். அந்த வீட்டு தோட்டத்துல எங்கன்னா போய் இருக்கு நார்த் ஈஸ்ட்லன்னு சொன்னார். ஸோ நார்த் ஈஸ்ட்ல பொயஞ்சு கிடந்த இரும்பு துண்டை எடுத்தாருன்னா அது இஸ்லாமிக் இது இருந்துன்னா அங்க பாருங்க, அந்த இடத்துல வந்து மாந்தி இருக்கு. ஸோ ஏதோ ஒரு காலத்துல ஒரு முஸ்லீமுடைய பாடி அங்கே போச்சிருப்பாங்க. அவரு அந்த ஆணியை குத்தி வச்சாங்கன்னா அந்த முஸ்லீம் வழக்க பிரகாரம் சூசைடு இல்லை துர்மரணங்கள் ஏற்பட்டதா இருந்ததுன்னா அது திரும்பி வந்து ப்ராப்ளம் பண்ணக்கூடாதுன்ட்டு அதில் அந்த குரான் இதில் ஏனோ எழுதி அந்த இதை வந்து குத்தி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது என்னுடைய அனுமானம் தான். ஏன்னா அங்கே அது ஒன்று இருந்ததுன்னு சொல்றாரு. இங்கே மாந்தி இருக்கு. அந்த சாட்டன்றது ஆணியோ ஒரு இதுவோ ஏனோ ஒரு இரும்பு துண்டு ஒன்று இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே ஒரு பாடி இருந்திருக்கும். அந்த பாடியிலேருந்து ஏதோ தொந்தரவு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் அதை குத்தி வச்சிருக்காங்க. ஸோ இப்படிதாங்க இதெல்லாம் அனலைஸ் பண்ணணும். இவ்வளோ இதாக இந்த வச்சுன்னு ஒரு சார்ட்டை வச்சுட்டு, நீ டிரான்சிட் சார்ட்டை வச்சுட்டு, அதுவும் அந்த டைம் 19:10:25 10:55 17க்கு அவர் கேட்ட நேரத்துக்கு போட்ட இது பிரகாரம் இவ்வளோ வருது. ஸோ இது இப்படிதான் இதை எடுத்துட்டு அனலைஸ் பண்ணணும். இதோட முடிச்சுட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்கள் நண்பர்கள் இருந்தால் அவங்களோட பகிருங்கள். ஏன்னா இன்னைக்கு பார்த்ததை பாருங்க, உங்களுக்கு இமீடியட்டாக பகிர்ந்துருக்கு அப்படின்னா, அதுவும் இது ஒரு 3 மணி நேரம் வேலை பண்ணி ஸ்லைடெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அவர்கிட்ட ஃபீட்பேக் வாங்கி எல்லாத்தையும் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் பெற்ற இன்பம் பெருகை வைக்கணும். எனக்கு மட்டும் நாலேஜ் இருந்து என்ன பிரயோஜனம், எல்லாருக்கும் கிடைக்கட்டுமே. நீங்களும் ஓ இப்படிதான் பார்க்கணுமோ அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்கள் நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டுமே. ஸோ பகிருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்க. ஏன்னா பண்ணீங்கன்னா தான் எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி ஏற்பட்டு, ஓ இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க சொல்லிட்டு புது புது வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு உற்சாகம் வரும். இதை சொல்லி உங்களோட விடைபெறுகிறேன். தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.